பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து திட்டமாக நமக்கு போதித்து நம்மை மனம் திரும்புதலுக்குள் நடத்த வந்தார் என்று பார்க்கிறோம். அப்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தனது சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டிருந்த பொழுது முதலாவது மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று போதித்ததை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் மத்தேயு மூன்றாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். நன்றாக கவனித்து பாருங்கள், மனம் திரும்புதல் என்பது என்ன? இன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்குள் இந்த மனம் திரும்புதலை குறித்ததான ஒரு தெளிந்த புத்தி இல்லாமல் இருக்கிறதை பார்க்கிறேன். ஒருவர் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டால் ரட்சிக்கப்பட்டேன் என்று நம்புகிறார். ஒருவர் தன் பாவங்களையெல்லாம் அறிக்கை செய்து விட்டுவிட்டு ஆண்டவரிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொண்டால் அது ரட்சிப்பு என்று நினைக்கிறார். ஒரு சிலர் ஒருவேளை டெய்லி என்னுடைய பாவங்களை நான் அறிக்கையிட்டு விட்டால் போதும், கர்த்தர் என் பாவங்களை மன்னித்து விடுவார், நான் பரலோகத்துக்கு சென்று விடுவேன் என்று நினைக்கிறார். இப்படி இந்த மனம் திரும்புதலை குறித்து கூட சரியான புரிதல் இல்லாமல் தேவனுடைய சபைக்குள் ஜனங்கள் கர்த்தரை ஆராதித்து வருகிறதை பார்க்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு மிகவும் புரிந்து கொள்ளக்கூடிய எளிய முறையில் இந்த சத்தியத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். பாருங்கள், இப்பொழுது நமக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையை பள்ளிக்கூடத்திலே சேர்த்து படிக்க வைக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். முதலாவது நாம் என்ன செய்வோம்? பள்ளிக்கூடத்திலே அந்த குழந்தையை சேர்ப்போம். எந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம் என்று சொல்லி பார்த்து அந்த பள்ளியில் நமது குழந்தையை சேர்ப்போம். இப்பொழுது கவனித்து பாருங்கள், நமது குழந்தையை படிப்பதற்காக பள்ளியில் சேர்த்திருக்கிறோம், அவ்வளவுதான். அந்த குழந்தை அது எல்கேஜி படிக்கிறதோ அல்லது டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறதோ அல்லது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதோ, அது படிக்கும்படிக்கு பள்ளியில் சேர்ந்திருக்கிறது. படித்து முடித்து விட்டதா என்றால் இல்லை, பள்ளியில் சேர்க்கப்பட்டிருக்கிறது, படித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவோம். அதே போலதான் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டால், நல்லா கவனிக்கணும், ஒரு உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் புறஜாதிகளாக என்னை போல தேவனை அறியாத குடும்பத்திலிருந்து தேவனை அறிந்து கொண்டு வரும் பொழுது முதலாவது நாம் இயேசு கிறிஸ்துவை நமது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவோம், அதாவது விசுவாசிப்போம். அப்படி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுவது ரட்சிக்கப்பட்டது அல்ல. அதாவது வேத வசனங்கள் தெளிவாகத்தான் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்து அல்லது உன் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு நாவினால் அறிக்கை செய்தால் ரட்சிக்கப்படுவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, ரட்சிக்கப்படுவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது, ரட்சிக்கப்பட்டாய் என்று எழுதப்படவில்லை. அப்படியானால் பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தையை சேர்ப்பது எப்படியோ அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கிறது ரட்சிப்பின் வழியில் வந்திருக்கிறோம். நல்லா கவனிக்கணும், ரட்சிப்பின் வழியில் வந்திருக்கிறோம். ரட்சிப்புக்காக நியமிக்கப்பட்ட பாதையில் நடக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் எப்பொழுது நமது பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து ஆண்டவரிடத்திலிருந்து நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். நல்லா கவனிக்கணும். பள்ளிக்கூடத்துல சேர்க்கப்பட்ட குழந்தை ஒரு வருட காலம் படித்து முடித்து ஆனுவல் டெஸ்ட் எழுதி ரிசல்ட் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது பாஸ் ஆயிடுச்சு அல்லது ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட் வந்த பிறகுதான் ஒரு வருட காலம் படித்த குழந்தை தேர்ச்சி அடைந்திருக்கிறதா தேர்ச்சி அடையவில்லையா என்பது நிச்சயமாக தெரியும். அப்படித்தானே? அதே போல இயேசுவை ஏற்றுக்கொண்டு நமது பாவங்களை அறிக்கையிட்டு கொண்டிருக்கும் பொழுது அது படிப்பதற்கும் பரீட்சை எழுதுவதற்கும் சமம். எப்பொழுது தேவனிடத்திலிருந்து ஒரு இரக்கம் வந்து நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் நம்முடைய உள்ளத்துல வருகிறதோ, ஒரு பாவ மன்னிப்பின் சந்தோஷம் நமக்குள்ளே காணப்படுகிறதோ, ஆமீன், பாவம் மன்னிக்கப்பட்ட பிறகு புது சிருஷ்டி ஆகி இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்கிற ஒரு உன்னத அனுபவம் வருகிறதோ, அதுதான் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை. நல்லா கவனிக்கணும். பரீட்சை எழுதி ரிசல்ட் வந்த பிறகுதான் பாஸ் ஆ ஃபெயிலான்னு தெரியும். அந்த ரிசல்ட் வருகிற வரைக்கும் பரீட்சை எழுதி இருந்தாலும் பாஸ் ஆ ஃபெயிலாங்கிறது தெரியாது. அதே போல நாம் எத்தனை பாரத்தோடு நமது பாவங்களை அறிக்கையிட்டாலும், எவ்வளவு பாவத்தை வெறுக்கிற இருதயம் நமக்குள்ளே காணப்பட்டாலும் அது ரட்சிப்பு அல்ல. நல்லா கவனிக்கணும். யூதாஸ் காரியத்து மூன்றரை ஆண்டு காலம் இயேசு கிறிஸ்துவோடு கூட ஊழியத்தில் இருக்கிறார். கடைசியில ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கிறார். இப்பொழுது பாருங்க, மூன்றரை ஆண்டு காலம் இயேசு கிறிஸ்துவோடு யூதாஸ் காரியத்து இருக்கும் பொழுது அநேகர் என்ன நினைத்திருப்பார்கள்? யூதாஸ் காரியத்து ஒரு பரிசுத்தவான், யூதாஸ் காரியத்து தேவனுடைய கண்களிலே கிருபை பெற்றவன், யூதாஸ் காரியத்து தெரிந்து கொள்ளப்பட்டவன், அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பங்குள்ளவன் என்று நினைத்திருப்பார்கள். ஆனா முடிவுல பாருங்க, அதான் பரீட்சை எழுதி ரிசல்ட். முடிவுல பாருங்க, மூன்றரை ஆண்டு காலம் கூட இருக்கும் பொழுது அவனை பரிசுத்தவானாக, நீதிமானாக, தேவனுடைய பிள்ளையாக பார்த்தவர்கள் அந்த முடிவுல அவன் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து மனசாட்சியில குத்தப்பட்டு, நல்லா கவனிங்க, அவன் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த பாவத்தை செய்த பிறகு மனசாட்சியில வேதனைப்படுகிறான், துக்கப்படுகிறான், இத்தனை பெரிய பாவத்தை செய்து விட்டேனே என்று. அவன் துக்கப்படுகிறது அவனுக்கு ரட்சிப்பாக முடிந்ததா? இல்லை. அவன் வேதனைப்பட்டது அவனுக்கு ரட்சிப்பாக முடிந்ததா? இல்லை. கடைசியில ரிசல்ட் பாருங்க, நாண்டு கொண்டு செத்தான். முடிவு எப்படி இருக்கு?
தேவனுடைய கிருபையை இழந்தவனாக, ரட்சிக்கப்படாதவனாக, கைவிடப்பட்டவனாக காணப்படுகிறான். அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எத்தனை வருட விசுவாசி என்பது முக்கியம் அல்ல, எப்படி எந்தெந்த சபைக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. இன்னைக்கு சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அவர் ஸ்டாண்டிங் ஸ்கூல்ல படிக்க வைக்காங்க. பிள்ளை பாஸ் ஆகி மார்க் வந்தாதான் தெரியும் அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சதுக்கு பிரயோஜனமா இல்லையான்னு. மார்க் வரலன்னா அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? அதே போலதான் இன்னைக்கு அவனுடைய முடிவு பாருங்க, ரிசல்ட்டை பாருங்க, தோல்வியில முடிகிறது. அப்போ யூதாஸ் காரியோத்து ரட்சிக்கப்பட்டானா? இல்லை, கைவிடப்பட்டான். அதே போல ஒரு நிலை உங்களுக்கு வந்து விடக்கூடாது. முப்பது வருஷம் நான் விசுவாசியா, நல்ல ஆவிக்குரிய சபையில நான் விசுவாசியா இருக்கிறேன், மெம்பரா இருக்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு பரலோகத்துக்கு போகிறதுக்கு தகுதி கிடையாது. இயேசு கிறிஸ்துவினால், அவருடைய இரத்தத்தினால் உங்கள் பாவங்கள் கழுவப்பட்டு, பாவங்கள் மன்னிக்கப்பட்டு, உங்கள் ஆத்துமாவில பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்றீங்கன்னு வைங்களேன், அதுதான் ரட்சிப்பு. அதுதான் ரட்சிப்பு. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. சிலர் தவறா சொல்றாங்க, நீங்க அழுது ஜெபிக்க வேண்டாம் ரட்சிக்கப்படுறதுக்கு, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதுக்கு போராடி ஜெபிக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க. கிடையாது, வஞ்சிக்கப்பட்டுறாதீங்க. எவ்வளோ எஃபர்ட் எடுத்து படிக்கமோ அதுக்கேற்ற மார்க் ஸ்கோர் பண்றது போல, எவ்வளவு போராடி ஜெபிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் ரட்சிக்கப்படலாம், கிருபை பெறலாம். ஆகவே உண்மையான மனம் திரும்புதலை பெற்றுக்கொள்ளுங்க, உண்மையான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க மனம் திரும்பிட்டீங்கன்னா பாவம் செய்ய மாட்டீங்க, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வீங்க, அன்புள்ளவர்களா இருப்பீங்க. உங்க இருதயம் எப்பொழுதும் சந்தோஷத்தாலும் சமாதானத்தாலும் நிரம்பி இருக்கும். அந்த கிருபைக்காக நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு நீ தந்த அருமையான சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை அநேகருடைய மனக்கண்களை திறக்கவும் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.